ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோண்டாவில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pooja Honda இந்த நிறுவனத்தில் தான் நிறைய ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். அக்கௌண்ட்ஸ்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க, சேல்ஸ்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க, பிரான்ச் மேனேஜருமே கேட்டிருக்காங்க, நெட்வொர்க் மேனேஜர் கேட்டிருக்காங்க, சேல்ஸ்க்கு எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, Marketing Executive கேட்டிருக்காங்க, டெலிகாலர் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க, Mechanic கேட்டிருக்காங்க, டெக்னீஷியனுமே கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னா என்ன டிகிரி முடிச்சிருந்தாலோ டிப்ளமோ ஐடிஐ முடிச்சிருந்தாலோ அப்ளை பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் இருந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலான்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க சைடில் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா தங்கும் வசதி ப்ரொவைட் பண்ணுறாங்க, நல்ல சேலரியுமே பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. காலையில் பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும். டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.